அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு ஒரு விரதம் அப்படிங்கிறது சிறப்புக்குரியதுங்க. எவ்வாறு பெருமாளுக்கு ஏகாதசி விரதம், கந்தனுக்கு சஷ்டி விரதம் முக்கியமானதோ, விநாயக பெருமானுக்கு சதுர்த்தி விரதம் முக்கியமானதோ, அதே மாதிரி சிவபெருமானுக்கு சிவராத்திரி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வர சிவராத்திரி, அதாவது மகா சிவராத்திரி பார்த்திங்க அப்படின்னா பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நிகழ்கிறது. இந்த சிவராத்திரி அன்று பார்த்தோம் அப்படின்னா இரவு முழுவதும் கண் விழித்து விரதம் மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க இதை மட்டும் செய்தால் போதுமானது. இரவு முழுவதும் கண் விழித்த பலன்கள் நமக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக புராணங்களில், சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானினுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற சிவராத்திரி தினத்தன்று கண் விழிக்க முடியாதவர்கள் இதை மட்டும் செய்யணும். அது என்ன அப்படிங்கிறத பற்றியும், சிவராத்திரி தினத்தன்று எளிமையான முறையில் சிவபெருமானினுடைய முழு அருளை பெற நாம் எவ்வாறு விரத வழிபாடுகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க இதை மட்டும் செய்தால் போதுமானதுங்க. சிவபெருமானினுடைய அருள் தங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிவராத்திரி அன்று சிவனை வழிபடுவாங்க அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவாங்க. இந்த நிலையில மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க என்ன செய்யலாம், சிவபெருமானினுடைய அருளை முழுமையாக கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று வருகிறது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று குளிச்சுட்டு வீட்டினுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைத்து அதுக்கு பிறகு சிறிது வில்வ இலை படைத்து சிவனை மனதார வழிபடலாம். வீட்டின் பூஜை அறையில் அமைதியாக அமர்ந்து சிவ சிவா என்றோ அல்லது ஓம் நம சிவாயா என்றோ வாய்விட்டு சொல்ல வேண்டும். ஒரு மணி நேரம் அமைதியாக அமர்ந்து இந்த பத் இந்த மந்திரத்தை வந்து வாய்விட்டு சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது யாரிடமும் பேசக்கூடாது. அமைதியாக ஒரே இடத்துல அமர்ந்து தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். இவ்வாறு செய்து சிவனுடைய அருளை நாம் முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று சிவபெருமானினுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்க நாம் எப்படி எளிமையான முறையில் வீட்டில் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற புதன்கிழமை, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி. இந்த நாளில் இரவில் தான் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். நாம் எந்த விரதம் இருந்தாலும் அதற்கான பலன்கள் என்ன, எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நாம் தெரிந்து கொண்டு விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில் சிவராத்திரி தினத்தில் எப்படி விரதம் இருந்தால் சிவபெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி. சிவராத்திரி தினத்தில் முழு விரதம் இருந்து வழிபடக்கூடிய உன்னதமான நாள். இந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்து ஆறு அன்று மகா சிவராத்திரி வருகிறது. அன்றைய தினம் நாம் காலையில் எழுந்ததும் வீட்டை சுத்தம் செய்து குளிச்சுட்டு நெற்றி நிறைய திருநீறு அணிந்து பஞ்சாட்சரம் என சொல்லக்கூடிய ஓம் நம சிவாயா எனும் நாமத்தை கூறி நாம் சிவலிங்கத்தை வழி வைத்து வழிபாடு செய்து வ வருகின்றோம் அப்படின்னா சிவலிங்க பூஜை செய்ய வேண்டும். நித்திய பூஜை செய்கிறவங்க அதை செய்யலாம். சாதாரணமாக கடவுள் படங்கள் வைத்து வழிபடுவாங்க, அந்த வழிபாட்டையும் நாம் செய்யலாம். காலையில் நாம் பூஜை அறையில் விளக்கேற்றி இரண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, ஒரு டம்ளர் பால் நைவேத்தியமாக வைத்து வழிபட்டு தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட சிவன் பாடல்கள் என்னெல்லாம் தெரியுமோ அது எல்லாமே படிக்கலாம். அதோடு நாம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிக்கலாம். வெறும் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்தாலே மிகப்பெரிய கோடான கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கப்பெறும். அன்றைய தினம் காலை, மதியம், இரவு அப்படின்னு மூன்று வேளையும் சாப்பிடாம இருந்து இரவுல கண் விழிக்கணுங்க. அப்படி முழு நாளும் உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க முடியாது. உடல் நல பிரச்சனை இருக்குது. கர்ப்பிணிகள் பழத்தை சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். உணவு எடுக்காமல் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் அன்றைய ஒரு நாளாவது நாம் சமைத்த உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் பழங்கள், அவல் உள்ளிட்டவற்றை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பால், பழச்சாறு, தண்ணீர் இதெல்லாம் குடிக்கலாம். இதில் வந்து எந்தவித தவறும் கிடையாதுங்க.
சிவராத்திரி தினத்தில் நாம் வீட்டில் பூஜை செய்யறதோடு மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் வீட்டில் சிவலிங்கத்திற்கு நான்கு ஜாம பூஜை செய்து வழிபடணும். அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு சென்று அங்கே சிவலிங்கம் செய்யப்படக்கூடிய அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்ளலாம். மகா சிவராத்திரி தினத்தில் குறைந்தபட்சம் ஒரு வில்வ இலையாவது சிவபெருமானுக்கு நாம் அர்ச்சித்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இது முன் வினையையும் இந்த பிறப்பினுடைய வினையையும் அறுக்கும் வல்லமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானினுடைய துதியும் சிவ ஆராதனையும் அனைத்து நன்மைகளையும் தரக்கூடியதுங்க. சிவராத்திரி தினத்துல இரவுல தான் மிகுந்த விசேஷம். மாலை நேரத்துல நாம நம்மளுடைய பூஜை அறையில இருக்கக்கூடிய ஸ்படிக லிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபடலாம். அப்படி இல்லாதவங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனையில கலந்து கொள்ளலாம். அங்கு சிவனினுடைய நாமத்தை சொல்லி வழிபடுவது அவசியங்க. குறைந்தபட்சம் அன்று இரவு ஒரு மணி வரையாவது நாம கண் விழித்து சிவபெருமானை வழிபட வேண்டியது நல்லது. சிவராத்திரி அன்று அதிகாலை நான்கு மணிக்கு தான் கால பூஜைகள், அதாவது ஜாம பூஜைகள், கால பூஜைகள் அப்படிங்கிறது வந்து நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு அங்கு கொடுக்கப்படக்கூடிய பிரசாதத்தை நாம் வாங்கி கொண்டு நாம் நம்மளுடைய விரதத்தை நிறைவு செய்யலாம். அதே மாதிரி அது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கோவிலுக்கு வெளியில் சிலர் வந்து அன்னதானமாக கொடுக்கக்கூடிய உணவை எடுத்துக்கொண்டா உங்களினுடைய விரதம் கலைஞ்சிடும். அதனால் அதிகாலை நான்கு மணிக்கு கால பூஜை நிறைவு பெற்றதுக்கு பிறகே பிரசாதத்தை சாப்பிட வேண்டியது முக்கியம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டிற்கு வந்து ஏதேனும் ஒரு சாதத்தை செய்து அதை கோவிலுக்கு சென்று அங்கு சிவனை தரிசித்து வரும் சிவபக்தர்களுக்கு வழங்கலாம், நாமும் சாப்பிடலாம். இப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் சிவபெருமானினுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. இவ்வாறு நாம் சிவபெருமான எளிமையான முறையில் நாம் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறம்போது மகா சிவராத்திரி விரதம் அப்படிங்கிறது வந்து பலருக்கும் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ப சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானுக்குரிய சிவராத்திரி விரதம் இருக்கிறத பற்றின கேள்விகள் வந்து பலருக்கும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த சிவராத்திரி விரதம் இருபத்தி ஆறாம் தேதி வருது. நாம் இந்த மாதிரி வந்து விரதத்தை நாம் எளிமையாக வந்து பண்ணலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சிவராத்திரி விரதத்தை அப்படிங்கிறது வந்து மாதந்தோறும் ஒரு சிலர் வந்து கடைபிடிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி தினத்தன்று மட்டும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த பிரதோஷத்தன்று நாம் விரதம் இருக்க விரும்புகிறவங்க காலையிலேயே இந்த விரதத்தை ஆரம்பிச்சிடணும். பிரதோஷம் அன்று காலையில் சாமி தரிசனத்தை முடிச்சிட்டு விரதத்தை நாம் மேற்கொள்ளலாம். மாலையில் வந்து உணவு எடுத்து கொள்ளலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பொதுவாக பிரதோஷம் சிவராத்திரிக்கு முதல் நாள் இரவே எளிமையான உணவாக சாப்பிட்டு விரதம் இருந்து விரதத்தை முடிச்சதுக்கப்புறமா இருபத்தி ஆறாம் தேதி மாலை நல்ல உணவு எடுத்து விரதத்தை நாம் முடிச்சு கொள்ளலாம். அதே போல் இருபத்தி ஆறாம் தேதி காலையில் இருந்து சிவராத்திரி விரதம் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு எளிமையான உணவை சாப்பிட்டு விட்டு இருபத்தி ஆறாம் தேதி பட்டினி விரதம் இருக்கணும். இந்த மாதிரி நாம் விரதங்களை அவங்கவங்க வசதிக்கு ஏற்றவாறு உடல்நிலை ஏற்றவாறு நாம் விரதத்தை மேற்கொண்டு சிவபெருமானினுடைய அருளை நாம் முழுமையாக பெற முடியுங்க. வியூவர்ஸ், இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல சுவாரஸ்யமான பயனுள்ள ஆன்மீக தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.